குருவே சரணம், குருவே போற்றி, கந்த குருவே சரணம். சேவல் கொடி வேலவன் துணை. நம்முடைய சேவல் கொடி வேலவன் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகளும் வணக்கங்களும். மக்கள் எந்த இடத்துல தான் நிற்கிறதுன்னு தெரியல. ஒரு சைடு சாமி இல்லைன்னு சொல்கிற ஒரு கோஷ்டி, ஒரு சைடு சாமி இருக்குன்னு சொல்கிற ஒரு கோஷ்டி, ஒரு சைடு ஜோதிடமே கிடையாதுன்னு சொல்கிற ஒருத்தர், ஒரு சைடு ஜோதிடம் மிக வலிமையாக வேலை செய்கிறதுன்னு ஒருத்தர், இன்னொன்று ஆன்மீகமே சிறந்த வழின்னு சொல்கிறது ஒன்று, எது நடந்தாலும் இறைவன் அப்படின்னு சொல்கிற கிட்டத்தட்ட பாதைகள் பார்த்தா எவ்வளவோ பாதைகள் இருக்குது. ஆனால் எல்லாத்துக்கும் மேலே இங்கே மனிதன் என்ன செய்ய வேண்டும்? தான் எந்த பாயிண்டில் நீ எடுக்கிறோமோ அந்த பாயிண்டில் கடைசி வரைக்கும் நிற்கணும். நிலை இல்லாமல் இங்கே போகிறது அங்கே போகிறது அப்படி போனால் மனசில் நிம்மதியும் போயிடும், வாழ்க்கையில் எதையுமே அடைய முடியாது. நான் நாலாவது ரகம், ஜோதிடம் இருக்குன்னு சொல்கிற ரகம். அப்போ அந்த ரகத்தில் பரிகாரங்கள்னு ஒரு விஷயம் தரோம். அது ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு நம்மக்கிட்ட பார்த்த ஜோதிடருக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்மக்கிட்ட பார்த்த கிளைண்ட்டுக்கு தெரியும். மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம போய் நம்ம அதை ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம வேலையை நம்ம பார்ப்போமே. அந்த மாதிரி வரப்போகும் காலங்களில் நிறைய பரிகாரங்கள். பரிகாரங்கள் என்ன, கிரகத்தோட காரத்துவத்தை தான் தரப்போகிறோம். அதில் ஒரு விஷயம் அடங்கியிருக்கு. என்ன, சுய ஜாதகத்தில் அதை எப்படி சூஸ் பண்ணுறோம், அது நூறு சதவீதம். ஒரு சுய ஜாதகத்தில் அதே கிரகத்தை எடுத்து அந்த பாவாதிபதியோடு, அந்த காரகாதிபதியோடு, அந்த நட்சத்திராதிபதியோடு சேர்ந்து கனெக்ட் பண்ணி கொடுக்கறது சுய ஜாதகத்துக்கு அதுதான் நூறு பர்சன்ட். மற்றபடி பொதுவாக நம்ம சொல்கிறப்ப அது காரகாதிபதி, அதுவும் வேலை செய்யும், வேலை செய்யாமலாம் போகாது. இப்போ நம்மோட பாணியில் பரிகாரங்களும் இனிமேல் வரும். நம்ம வேலையை நம்ம பார்ப்போமே. நன்றி நண்பர்களே.